சார், இந்த விவாகரத்துன்னு பார்க்க சொல்ல இப்ப எல்லாருமே வந்து 10 பொருத்தம் பார்த்து தானே சார் கல்யாணம் பண்றாங்க. அப்ப இந்த கோர்ட்ல விவாகரத்துன்னு இருக்காங்களா சார், அவங்க எல்லாம் பார்க்காமலா தான் கல்யாணம் பண்றாங்களா? இடம் விற்பனை செய்ய பரிகாரம் சொல்லுங்க சார்னு கேட்டிருக்காங்க. சார், அப்பனா வந்துட்டு ஒருத்தரோட ராசி பலன் பிரகாரமா இந்த விக்கிரகம் வந்து வச்சு நம்ம வழிபடலாம் அப்படின்னு இருக்கா சார்? சார், இந்த விற்பனை பத்தி உங்க கேள்வி கேட்டாங்களா? அதே மாதிரி வந்து சில பேர் வாங்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே நிறைய டவுட்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா? இப்போ இவங்களுக்கு வாங்கலாம், இவங்களால வாங்க முடியாது அப்படின்னு ஜோதிடம்னு எடுத்துக்கிட்டா நிறைய பேர் சொல்றாங்க இல்லையா? அதெல்லாம் உண்மையா சார்? அபிஷேகங்கள் வந்து கோவில்ல செய்யலாமா, இல்ல வீட்டுல லிங்கங்கள் இல்ல விக்கிரகங்கள் வச்சு செய்யலாமா?
மீனாட்சி சுந்தரேஸ்வரர்னு ஒரு கோயில் இருக்கு இல்லையா நம்ம மதுரையில். இது ஒவ்வொரு ஊர்லேயுமே அந்த பேர் கொண்ட கோயில்கள் உண்டு. அதோடு சேர்த்து இன்னும் பொது பலன் இல்லாமல் ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தை வச்சு பார்க்கும் பொழுது இது விற்கிறதுக்கு உண்டான காலகட்டம் அமையும். இந்த காம்பினேஷன்ஸை பார்த்துட்டு வரும்போது இது தவறி போகிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. 95% குறையாமல் இது தோல்வி அடைவதில்லை.
ஹைபால் நேயர்களுக்கு எல்லாருக்குமே வணக்கம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிடம் எடுத்தோம்னா நிறைய நமக்குள்ள சந்தேகங்கள், கேள்விகள் எல்லாமே இருக்கும் இல்லையா? நம்மளோட AVR Sathishkumar சாரோட வீடியோஸ்ல நிறைய பேர் வந்து நிறைய விதமான கேள்விகள் எல்லாமே கமெண்ட்ஸ்ல கேட்டிருக்கீங்க. ஸோ அதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன். அந்த கேள்விகள் உங்களோட சார்பாக நான் கேட்க போறேன். அது மட்டும் இல்லாம எனக்குமே தனிப்பட்ட வகையில நிறைய கேள்விகள் இருக்கு, அவர்கிட்ட கேட்டுடலாமா சார்? வணக்கம் சார்.
வணக்கம்மா. என்ன விதமான கேள்விகள் இருக்கு சொல்லுங்க. நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க. அதில் ரொம்ப நாளாக இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்தணும்னு நான் கேட்டுட்டு இருந்தாங்க நண்பர்கள்லாம். என்ன கேட்டிருக்காங்கன்னு சொல்லுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பதில் கொடுக்குறேன்.
சார் ஒரு புஷ்பான்ற ஒரு நேயர் வந்துட்டு கேட்டிருக்காங்க, இடம் விற்பனை செய்ய பரிகாரம் சொல்லுங்க சார்னு கேட்டிருக்காங்க.
இடம் விற்பனை செய்கிறது அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி அமையும். எல்லாத்துக்கும் ஒரே விதமான அமைப்புகள் கிடையாது. பொதுவாக சில கோவில்கள் உண்டு. அந்த கோவில்களுக்கு நம்ம போகும்போது இந்த நிலம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் துரிதம் அடையும். அதோடு சேர்த்து இன்னும் பொது பலன் இல்லாமல் ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தை வச்சு பார்க்கும் பொழுது இது விற்கிறதுக்கு உண்டான காலகட்டம் அமையும். முதல்ல ஒரு விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு இடத்திற்கும் மனிதனுக்கு எப்படி ஜாதகம் இருக்கோ அது போல ஒரு அமைப்பு உண்டு.
இது விற்கக்கூடிய காலம், இது வாங்கக்கூடிய காலம், இது கைமாறக்கூடிய காலம், இன்னும் இது பிரச்சனைக்குரிய இடமாக மாறப்போகுது அப்படின்ற காலம் எல்லாம் பலதரப்பட்டது. ஒரு ஜாதகம் போலேயே ஒவ்வொரு இடத்திற்கும் உண்டு. அப்போ அந்த இடத்திற்கு அவங்களுடைய ஜாதகத்தில் என்ன சொல்லுதுன்றதை பொறுத்து அதற்குண்டான பரிகாரத்தையும் சேர்த்து செய்யும்போது இது வேகமாக போய் இது அந்த இடத்தை அடையும். பொதுவாக என்ன பரிகாரம், யார் வேணால் போகலாம் அப்படின்னா என்ன பரிகாரம் அப்படின்னா, மீனாட்சி சுந்தரேஸ்வரர்னு ஒரு கோயில் இருக்கு இல்லையா நம்ம மதுரையில். இது ஒவ்வொரு ஊர்லேயுமே அந்த பேர் கொண்ட கோயில்கள் உண்டு. இந்த கோயிலுக்கு போகும்போது இது துரிதம் அடையும். ஆனால் நமக்குடைய ஜாதகத்தில் அது விற்பனைக்குண்டான காலம் எப்போ வருதுன்றதை பார்த்து அந்த நேரத்தில் அதற்குண்டான பரிகாரம் சேர்த்து செய்யும்போது அது உடனடியாக விற்கும். இந்த இடம் விற்பனை அப்படின்னு வரும்பொழுது இன்னொரு விஷயமும் உண்டு. இப்போ விற்கிறதுக்கு உண்டான காலம் வந்துருச்சு அப்படின்றதுனால 100 ரூபா இடம் உள்ள ஒரு இடத்த இவங்க வந்து 250 ரூபான்னு சொல்லுவாங்க. இப்போ அது யதார்த்தத்துக்கு பொருந்தாது. அந்த இடத்துல 100 ரூபா தான் போகும், பக்கத்து இடம் 100 ரூபாய்க்கு போகும், எதிர்த்த இடம் 100 ரூபாய்க்கு போகும். ஆனால் இவங்க அந்த விற்கும்னு சொல்லிட்டார் ஜோசியர், அப்போ நல்ல விலைக்கே கொடுத்துருவோமே அப்படின்ட்டு 200 ரூபா 250 ரூபான்னு சொல்லுவாங்க. அது இன்னும் காலம் தாழ்த்திட்டு போகும். யதார்த்தத்துக்கு ஒத்து வந்து அந்த இடத்தின் மதிப்பு இது எல்லாம் நம்முடைய அறிவை கொண்டு கரெக்டாக வச்சு இதை விற்கும் பொழுது நிச்சயம் கைமாறும். அந்த அமைப்பு இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப துரிதமாக நடக்கும்.
சார், இந்த விற்பனை பத்தி உங்க கேள்வி கேட்டாங்களா, அதே மாதிரி வந்து சில பேர் வாங்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே நிறைய டவுட்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா? இப்போ இவங்களுக்கு வாங்கலாம், இவங்களால வாங்க முடியாது அப்படின்னு ஜோதிடம்னு எடுத்துக்கிட்டா நிறைய பேர் சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் உண்மையா சார்?
உண்மைதான். அதுக்கு ஒரு காலகட்டம் இருக்குல்ல. இப்போது விற்கிறதுக்கு ஒரு காலகட்டம் இருக்குன்னா வாங்குறவருக்கும் ஒரு காலகட்டம் வரணும்ல. அப்படி ரெண்டு பேரும் ஒன்றா மீட் பண்ணும் பொழுது தான் அது அந்த வந்து அந்த விஷயம் நிகழும். இப்போது விற்கிறதுக்கு வாங்குறதுக்கு ரெண்டுத்துக்கும் பொதுவாகவே நான் சொன்ன இந்த கோயிலே நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் தனிப்பட்ட முறையில் சில விஷயங்களும் பார்க்கணும். இப்போ வாங்குறவங்களாக இருந்தால் எந்த இடத்துக்கிட்ட தன்னுடைய வாங்கக்கூடிய இடம் அமையும், அக்கம் பக்கத்தில் என்ன பேர் உள்ள ஆட்கள் வசிப்பாங்க, அல்லது அதுக்கு அக்கம் பக்கத்தில் என்ன மாதிரியான பில்டிங்ஸ், அதாவது பில்டிங் இருக்குமா, வேறு ஏதாவது கடைகள் இருக்குமா, இப்படின்றதையும் நம்ம அதில் அமைப்பு பார்த்துக்கலாம். அப்படி இருந்ததுன்னா அதற்குண்டான இடமா பார்த்து தேர்ந்தெடுத்து வாங்குறதும் ஒரு அமைப்பு இருக்குது. இதில் சொத்து வாங்கும்போது சிலர் சிக்கலில் மாட்டிக்கிறதும் உண்டு. ஒரு இடத்துல போய் அட்வான்ஸ் கொடுத்துருவாங்க, கடைசியில் அந்த இடமும் முடியாது, அந்த அட்வான்ஸ் பணமும் திரும்ப வராது. பில்டிங் கட்டுறதுக்கு, ஒரு வீடு கட்டுறதுக்குன்னு சொல்லி காசு கொடுப்பாங்க, அந்த காசு கொடுத்துருவாங்க, ஆனால் அந்த பில்டிங் கட்டி இவங்கள்ட்ட ஒப்படைக்க மாட்டாங்க. அப்படி சிக்கலில் சிக்கிறவங்களும் உண்டு. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் தனித்தனி வகைப்படும். எல்லாம் அந்தந்த ஜாதகத்தை பொறுத்து தான் அது அமையுமே தவிர பொதுவான பலன்கள் கிடையாது. இதுக்குன்னு ஒரே கேள்வியில் நான் ஒரே ஒரு மாம்பழம் சாப்பிட்டேன்னா நான் இன்னும் அடுத்த ஒரு வருஷத்துக்கு எதுவும் சாப்பிடக்கூடாது, அப்படி வயிறு நிறையிற மாதிரி ஒரு மாம்பழம் கொடுங்க, அப்படி உலகத்தில் உண்டா? அப்படி கிடையாது.
இல்ல
எல்லாத்துக்கும் தனித்தனி தான். அந்தந்த வேலைக்கு அந்தந்த விஷயங்களை நம்ம செய்துக்கிட்டே வரும் பொழுது தான் இது சிறந்த பலன்களை செய்யும்.
சார். அப்படின்னா இப்போ எனக்கு ஒரு கேள்வி எழுது. இப்போ ஒரு சில ஜாதகத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா இவங்களால இடம் வாங்க முடியும், இவங்களால இந்த இடத்துல வீடு கட்ட முடியும் அப்படின்னு சில பேர் உங்களுக்கு வீடு கட்டுற பலனே இல்லைன்னு சொல்லிடுறாங்களே சார், இதெல்லாம் எப்படி சார் சொல்றாங்க?
அப்படியெல்லாம் அமைப்பு இல்லை. எல்லா ஒரு கற்கால மனிதனாக இருந்தால் கூட அவன் தங்குறதுக்கு ஒரு குகைன்னு ஒன்று வேணும். இப்போ சொந்த வீடு சொந்த வீடு இல்லாதவங்க, இப்போ இவங்க பணம் வசதி உள்ளவங்க, பணம் வசதி இல்லாதவங்க, இப்படி ஒவ்வொன்றுலேயும் ரெண்டு ரெண்டு கேட்டகரி இருக்குது இல்லையா? இப்போ வீடு வாங்குகிற அமைப்பு இவங்களுக்கு நிச்சயம் அந்த ஜாதகத்தில் வாழ்க்கையில் ஒரு முறையாவது, 2 முறையாவது, 3 முறையாவது அது அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி வரும். இப்போ நம்ம காலத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டான முயற்சி எடுத்தோம்னா அந்த நேரத்தில் நிச்சயம் நம்ம அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. முயற்சியே இல்லாமல் இருக்கும் பொழுது அவங்க அந்த எப்பேற்பட்ட இடம் வாங்கினாலும் சரி, கையில் பணம் வச்சிருந்து முயற்சி செய்தாலும் சரி, அது ஒன்றும் வராது. முயற்சி முக்கியமாக வேணும். முயற்சி சரியில்லாமல் சும்மா பேருக்கு தேடுற மாதிரி கணவனுக்காகவோ மனைவிக்காகவோ சும்மா வீடு தேடலான்னு பொய் சொல்லிட்டு ஏமாத்துறவங்க வேணால் அப்படி இதாவாங்களே தவிர, உண்மையாக வாங்கணுன்ற முனைப்பு இந்த கிரகம் வரும் பொழுது நிச்சயம் கொடுக்கும். அப்படி இருக்கவங்களுக்கு மேக்சிமம் அமைச்சு கொடுத்துருது.
அப்படி நம்ம முயற்சி செய்யும் போது நம்ம இந்த ஜாதகத்தை பார்த்துட்டு முயற்சியை ஆரம்பிக்கலாங்களா? நல்ல நேரம் பார்த்து.
அதுக்கு தான் அப்படி தான் பார்க்கணும். அப்படி தான் அதுக்காக தான் இந்த முறைன்றதெல்லாம் இருக்குது. ஜோதிடமே அதுக்காக உருவாக்கப்பட்டது தானே. நம்ம பார்த்துட்டு செய்யும் பொழுது நமக்கு சரியான பலன்கள் இது கிடைக்கும்.
சார், இன்னொரு நேயர் வந்துட்டு விவாகரத்துக்கு பரிகாரம் இருக்கா சொல்லுங்கன்னு கேக்குறாங்க சார்.
ரொம்ப சந்தோஷமாக தெளிவான கேள்வி. இப்படியா கேள்வி கேட்குறவங்களுக்கு தான் ரொம்ப அருமையாக பதில் சொல்ல முடியும். விவாகரத்து ஆகணும்னு இவங்க கேள்வி கேட்குறாங்களா, விவாகரத்து ஆகக்கூடாதுன்னு கேள்வி கேட்குறாங்களா, இது யாருக்கும் தெரியறதில்ல. ஒரு அம்மா வந்து இந்த ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்குற ஒருத்தங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டிருக்கிறாங்க, என் புருஷன் எப்போ சாவான்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ புருஷன் சாவான்லாம் கேட்கக்கூடாதுமான்னு ஒரு புத்திமதி சொல்லியிருக்கிறாரு. போகும்போது அவர் அந்த அம்மா வந்து அந்த ஜோசியருக்கு ஒரு ஸ்டார் போட்டுட்டு போயிட்டாங்களாம் கோவத்தில். ஏன் புருஷன் எப்போ சாவான்னு சொல்லலையாம். இது கேள்வியே வந்து முரண்பாடாக இருக்கக்கூடாது. என்ன கேள்வி கேட்கணுன்றது தெரியணும். அப்படி கேள்வி கேட்கறது இது ஆகிறதுக்கா ஆகக்கூடாதான்றதுக்கு தெரியணும். இப்போ ஆகிறது அதில் தெளிவாக இருக்குது, அவங்க திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற தெளிவாக தெரிஞ்சிடும் ஜாதகத்தில். அதுக்கு ஒரு 4-5 வகையான காம்பினேஷன்ஸ் இருக்குது. இந்த காம்பினேஷன் இருந்தால் இது வந்து விவகாரத்தை நோக்கி தான் போகும். அப்போ அதில் ஒட்ட வைக்க முடியாது அதை. இப்போது அதற்குண்டான பரிகாரம் இப்போது கோர்ட்டில் கேஸில் இருக்குது, ஆனால் அது வந்து விலகாமல் இழுத்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இந்த ஜாதகத்தில் விலகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது, இவங்க சேரவே முடியாது அப்படின்னா அதை துரிதப்படுத்துறதுக்கு உண்டான பலன்கள் பரிகாரங்கள் ஏதாவது செய்யலாம். இதே இவங்க 2 பேர் சேர்ந்து வாழ விரும்புகிறோம் அப்படின்னா அதுவும் இந்த ஜாதகத்தில் இருக்கணும். இது பிரிவினைன்றது ரொம்ப பலமாக இல்லை, சரி நம்ம இப்படி ஒரு முயற்சி செய்வோம், பழையபடி சேர்றதுக்கு முயற்சி செய்வோன்ட்டு அதுக்கும் சில பரிகாரங்கள் இருக்குது. இப்போ என்ன பரிகாரம் யாருக்கு செய்கிறோன்றதை பொறுத்து தான் இதை நம்ம செய்யணுமே தவிர, ஒத்தாம்பதுவாக விவாகரத்துக்கு ஒரு கோவில் சொல்லுங்கள், விவாகரத்துக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்லாம் கிடையாது.
அது போய் இந்த கடையில் 4வது கடையில் இந்த விவகாரத்துக்கு ஒரு மாத்திரை இருக்குது, அதை வாங்கி சாப்பிடுங்க உங்களுக்கு சரியாக போகும்னா சொல்ல முடியும். இந்த ஜாதகம்ன்றது ஒன்று இருக்குது, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. பொதுவாக கேட்காம கொஞ்சம் கேள்விகளை தெளிவாக கேட்டோம்னா பதில்களும் நம்மளால் கொடுக்குறது வசதியாக இருக்கும்.
சார், இந்த விவாகரத்துன்னு பார்க்க சொல்ல இப்போ எல்லாருமே வந்து 10 பொருத்தம் பார்த்து தானே சார் கல்யாணம் பண்ணுறாங்க. அப்போ இந்த கோர்ட்டில் விவாகரத்துன்னு இருக்காங்களா சார், அவங்கெல்லாம் பார்க்காமலா தான் கல்யாணம் பண்ணுறாங்களா?
ரொம்ப கரெக்டாக சொல்கிறீங்க. ஏன்னா இந்த டைவர்ஸ்னு கேட்டு நிறைய பேர் வராங்க, எங்களுக்கு டைவர்ஸ் வேணும்னு சொல்லிட்டு வராங்க. அவங்க வந்து பெரும்பாலும் 90% மக்கள் வந்து சொல்கிற மொதல் வார்த்தை, சார் நாங்கள் 10 பொருத்தம் பார்த்து தான் சார் கல்யாணம் பண்ணோம், எல்லா பொருத்தமும் இருக்குது சார் அப்படின்னு சொல்லி தான் வராங்க. இப்போது ஆனாலும் டைவர்ஸில் வந்து நிற்கிது சார் அப்படின்னா, இதில் ஜோதிடத்தில் ஏதாவது பதில் இருக்கா அப்படின்னா எல்லாம் தலையை குனிஞ்சுப்பாங்க. அதுக்கு நிறைய சால்ஜாப்பு சொல்கிறதுக்கு நிறைய இருக்குது. இப்போது 10 பொருத்தமும் இருக்குது, இப்படி ஒரு சிக்கல் இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னா அது எப்படி சொல்லிவிடுவாங்க. வேறு ஜோதிடர்கிட்ட போய் கேட்கும்போது, தசா விடுதிங்க, தசா விடுதி பிரச்சனை இருக்குது உங்களுக்குள்ள, இல்லை இவங்களுக்கு வந்து ஒரே இதில் இந்த சுக்கிரன் நின்றுச்சு அப்படி நிற்கக்கூடாது, ஒரு சுக்கிரன் நிற்கிற அதே ராசியில் இன்ன கிரகம் நின்று போச்சு அப்படி நிற்கக்கூடாது, சனி நிற்கிற அதே ராசியில் செவ்வாய் நின்றுச்சு அது இப்படி நிற்கக்கூடாதுன்னு அதுக்கு பல விதமான காரண காரியங்கள் இருக்குது. ஆனால் அப்படி இல்லை, நம்ம ஒரே ஒரு கிரகத்தை, அதாவது சந்திரனை கொண்டு பார்க்குறது முறை தான் இந்த 10 பொருத்த விதிமுறைகள். இந்த விதிமுறைகள் நீங்கள் பார்க்குறத பார்த்துக்கலாம், அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிறவங்களும் இருக்கிறாங்க. இதோடு சேர்த்து இன்னும் சில காம்பினேஷன்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த காம்பினேஷன்ஸை பார்த்துட்டு வரும்போது இது தவறி போகிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. 95% குறையாமல் இது தோல்வி அடைவதில்லை. இப்போது ஏற்கனவே டைவர்ஸ் ஆனவங்க அவங்களுடைய ஜாதகங்கள், உதாரண ஜாதகங்கள்லாம் எடுத்து நூற்றுக்கணக்கான ஜாதகங்களை வந்து ஆய்வு செய்து பார்க்கும்பொழுது எல்லாருக்கும் ஒரே விதமான காம்பினேஷன் தொடர்ந்து இருக்கிறத நாங்கள் எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ இந்த காம்பினேஷன் இருக்கிறவங்க நிச்சயமாக அவங்க வந்து இந்த ஒரு பிரிவு நிலையை நோக்கி தான் போகிறாங்க. இவங்க நல்ல பையனையே கல்யாணம் பண்ணியிருக்கட்டும் அல்லது நல்ல பொண்ணையே கல்யாணம் பண்ணியிருக்கட்டும், அப்படி நல்ல பொண்ணை கட்டியிருந்தா கூட இது பிரிவை நோக்கி போகும். ஏதோ ஒரு காரணம் வரும். அவங்க மாமனார் பிரச்சனைன்னுவாங்க, மாமியார் பிரச்சனைம்பாங்க, நாத்தனார் இந்த மாதிரி பேசிட்டாங்கம்பாங்க. ஏதோ ஒரு காரணம் தான் அங்கே தேவைப்படுது அல்லது வித்தியாசப்படுதே தவிர, இது போல் ஒவ்வொன்றுத்துக்குமே கிரக அமைப்பு இப்படி இருந்துட்டால் இது இப்படி தான் அப்படின்றது ஒரு முடிவு. தற்சமயத்தில் எனக்கு ஒரு சம்பவம் வந்து எடுத்துகிட்டு என்கிட்ட வந்தாங்க. கணவன் மனைவி இருவருமே டெஃப் அண்ட் டம்ப், காது கேட்க முடியாதவர்கள், வாய் பேச முடியாதவர்கள். இவங்க 2 பேரும் திருமணம் செய்து வச்சுட்டாங்க. ஆனால் இப்போ அவங்களுக்குள்ள டைவர்ஸில் நிற்கிது. டைவர்ஸ்லேயும் வந்து இன்னும் இழுபறியாக ரொம்ப வருஷமாக இழுத்துகிட்டே போதே தவிர ஆக மாட்டேங்குது. இப்போது இந்த பொண்ணு பாவம், டெஃப் அண்ட் டம்ப், அந்த பொண்ணை இப்படி விட்டுட்டு போயிடலாமாப்பா அண்ணா அவரை கேட்டால் அவருக்குமே டெஃப் அண்ட் டம்ப் தான்.
அவருமே பாவம், அவர் இப்போ இவங்களுக்கு பணம் கொடுக்கணும், மாதம் மாதம் பணம் கொடுக்கணும் அப்படின்றப்ப மெயின்டெனன்ஸ் கொடுக்கணுன்ற போது அவங்களுக்கும் பாவமாக இருக்குது. இது எப்படி அவரும் கை வாய் பேச முடியாதவர், காது கேளாதவர், அவர் எவ்வளோ கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குது.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ இது ரெண்டும் பரிதாபத்திற்கு ஒரு விஷயந்தான். ஆனால் ஜாதகத்தில் அப்படி அமைப்பு இருந்துருச்சு. அதனால் இது நிச்சயம் இது தொடர்ந்து நீடிக்காதுன்றது தான் அது ரிசல்ட்டு. இந்த உண்மையை அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும் நம்ம. இவங்க இந்த 10 பொருத்தம் பார்த்துட்டா போகிறோன்றது மட்டும் நினைக்கக்கூடாது. இந்த 10 பொருத்தம், இந்த சந்திரன் மட்டும் பொருத்தம் இருந்துட்டா மீதி 8 கிரகங்கள் உங்களை எப்படி கெடுத்தாலும் பரவாயில்லையா? இப்போ மற்ற கிரகங்கள் கையை கட்டி சும்மா இருக்குமா? நன்மையை தர்றதும் அந்த கிரகங்கள், கெட்டதை தர்றதும் அந்த கிரகங்கள். அப்போது ஒவ்வொரு ஜாதகமும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஒரு ஜாதகம் அண்ணனுக்கு இருக்கிற ஜாதகம் தம்பிக்கே இருக்காது, அப்பாவுக்கு இருக்கிற ஜாதகம் போல் பிள்ளைக்கே இருக்காது. ஒவ்வொன்றும் வித்தியாசப்பட்டு போயிட்டே தான் இருக்குமே தவிர ஒரே ஜாதகம் மாதிரி வரும்.
அப்ப இந்த ஜாதகத்துல இருக்கிறவங்க எல்லாருக்கும் நீங்க சொல்லியிருந்தீங்க இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து அடுத்த திருமணம் பண்ணாலும் இதே நிலைமை தானா?
அப்படி கிடையாது. இதில் வித்தியாசப்படும். முதல் திருமணத்திற்கு ஒரு பாவம், இரண்டாம் திருமணத்திற்கு ஒரு பாவம், மூன்றாம் திருமணத்திற்கு ஒரு பாவம்னு பாவங்கள் தனித்தனி. இப்போ அடுத்த திருமணம் பண்ணுறவங்களுக்கு வந்து பாவங்கள் சரியாக இருந்தால் இதிலிருந்து மிஸ் ஆகி ரெண்டாவது திருமணம் சரியாக இருக்கும். முதல் திருமணத்திற்கு என்ன கிரகம் காரணமோ அதே கிரகம் இரண்டாம் திருமணத்திற்கு உண்டான பாவத்தோடையும் தொடர்பில் இருந்தால் இது ரெண்டாவது திருமணமும் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இது ஒன்றல்ல ரெண்டல்ல, நூற்றுக்கணக்கான ஜாதகத்தை ஆய்வு செய்து மறுமணம் செய்தவர்களுடைய ஜாதகம், மறுமணமும் கெட்டு போனவங்க ஜாதகம், இது எல்லாம் தனித்தனியாக பிரித்து பிரித்து இருக்குது. இந்த நிறைய அவைலபிளாக இருக்குது. நம்ம அதை பார்க்கணும். அதை பார்த்து சரியான ஆளோட சேர்த்து வைக்கிறதுக்கு முயற்சி செய்யலாம். இப்போ அப்படி அமைப்பே இல்லை, இந்த ஜாதகத்தில் மோசமான இருக்குது, மோசமாக தான் இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாதுன்னா இதில் சப்தங்கள்னு ஒன்று உண்டு. 2 கிரகங்கள் சேரும்போது ஒரு சப்தத்தை உருவாக்கும். அந்த சப்தம் கொண்ட பேர் கொண்ட ஒரு ஆண்மகனையோ அல்லது ஒரு பெண் மகளையோ மணமுடித்து வைத்தா இது வந்து அவங்களுக்கு மிகச்சிறப்பாக அவங்க வாழ்க்கை போகிறதையும் பார்த்துருக்குறோம். இப்போது அது எல்லாருக்கும் அது மேட்ச் ஆகுதா அப்படின்னு பார்த்தா இரண்டாம் திருமணம் சரியாக இருக்கணுன்ற அவங்க அமைப்பு இருக்கணும். இருந்தால் இந்த பேர் சப்தம் உள்ள ஆட்களும் அவங்களுக்கு பாதகம் செய்யாமல் நல்லபடியாக போகுது
இது கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நீங்க சொன்னது. சார், ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, தமிழ் சாய்ராம், அபிஷேகங்கள் வந்து கோவில்ல செய்யலாமா இல்ல வீட்டுல லிங்கங்கள் இல்ல விக்கிரகங்கள் வச்சு செய்யலாமா?
அப்படின்னு கேட்குறாங்க. இது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயந்தான். இந்த அபிஷேகங்கள் செய்கிறது வீட்டில் செய்கிறது வந்து அன்பின் வெளிப்பாடு. இப்போ எங்கே செஞ்சாலும் அதற்குண்டான பலன்கள் உண்டு. அபிஷேகம் அப்படிங்கும் பொழுது அது நீரை கொண்டு பண்ணுறோம் இல்லையா? அது நீர்த்துவம்ன்றது சந்திரன்ற ஒரு கிரகத்தை கொண்டு. இப்போ அந்த சந்திரன்ற ஒரு கிரகத்தை கொண்டு அது நீர்த்தன்மை உள்ள ஒரு பொருளாக அதுக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது இந்த சந்திரனும் அந்த இறைவனோட நினைவதாக அர்த்தம். எந்த இறைவனுக்கு இந்த சந்திரனை கொண்டு பூஜிக்கிறோமோ அதற்குண்டான நன்மைகள் அவங்களுக்கு வந்து சேரும். அதை வீட்டில் இருக்கக்கூடிய விக்கிரகம் வந்து எப்பயாவது செய்வோம்.
கோவில்களில் அது எப்பவும் செய்கிறாங்க. அப்போது இது ரெண்டுமே பலன்களை கொடுக்கும். அது அதனுடைய தன்மையை பொறுத்து. நீங்கள் வீட்டில் செஞ்சீங்கனாலும் அதற்கு ஒரு பலன் உண்டு. உதாரணத்துக்கு இப்போ விநாயகருக்கு நீங்கள் சந்திரனை கொண்டு நீரை கொண்டு அபிஷேகம் செய்தீங்க. அப்போது விநாயகர்ன்றது கேது, இது சந்திரன் சேர்ந்தும் பொழுது கேதுவும் சந்திரனும் சேர்ந்தா, இதே கோயிலில் போய் சக்தி கணபதினு ஒரு இறைவன் இருந்தால் அதை என்ன வழிபாடு செய்கிறோமோ, என்ன பலன் கிடைக்குமோ அதற்குண்டான சக்தி வீட்டில் வச்சு அந்த விநாயகருக்கு நீங்கள் பண்ணாலுமே கிடைக்கும். இதே கணபதிக்கு வேற ஒரு பொருளை கொண்டு, உதாரணத்துக்கு ஒரு தீபம் ஏற்றுறோம், தீபம் காமிக்கிறோம் அப்படின்னா செவ்வாயும் கேதுவும் சேர்ந்த அமைப்பு என்னவோ, என்ன சக்தியோ அதற்குண்டான இப்போ வெற்றி கணபதினு பேர் அல்லது வீர கணபதினு பேர், இப்படிலாம் இருந்ததுன்னா அதை வழிபட்டதற்குண்டான சமம் வீட்டில் செய்யக்கூடிய இந்த தீபாராதனைக்கு நிகழும். ஒவ்வொரு கிரகத்துக்கும் அதோட சேர்க்கும் பொழுது அதோட தன்மை மாறுபடும். அதை சரியாக தெரிஞ்சுக்கிட்டு வீட்டிலேயே செய்யலாம். அதற்குண்டான பலன்களை நம்ம அடையலாம்.
சார், அப்பனா வந்துட்டு ஒருத்தரோட ராசி பலன் பிரகாரமா இந்த விக்கிரகம் வந்து வச்சு நம்ம வழிபடலாம் அப்படின்னு இருக்கா சார்?
நிச்சயமாக அவங்கவுங்களுக்கு உகந்த இறைவன் ஒன்று உண்டு. எந்த இறைவனை அவங்க வந்து கை கொள்ளலாம் அப்படின்றது அது ஒரு சிறப்பான ஒரு பாவங்கள் உண்டு.
ம்
ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் வித்தியாசப்படும்.
ம்
தாய்க்கு வேறையாக இருக்கும், தகப்பனுக்கு வேறையாக இருக்கும், பிள்ளைக்கு வேறையாக இருக்கும், தம்பிக்கு வேறையாக இருக்கும், தங்கச்சிக்கு வேறையாக இருக்கும்.
ம்
இப்போ இறை பாவம்னு ஜோதிடத்தில் ஜாதகத்தில் ஒவ்வொரு இடங்கள் உண்டு. அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள், அதை பார்க்கக்கூடிய கிரகங்கள், அது உச்ச வீடா, நீச வீடா, ஆட்சி வீடா, இதெல்லாம் பார்த்து அந்த சரியான இறைவனை தேர்ந்தெடுத்து அதை வீட்டில் விக்கிரகங்களாக வச்சு கூட வழிபாடு செய்யலாம். அப்படி செய்யும் பொழுது அந்த தொடர்புகள் அந்த இறைவனோட உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமான ஒரு அனுசரணை கிடைச்சிடும். அனுசரணைனா எப்படி, அந்த இறைவனுக்கு என்ன விதமான ஒரு ஆற்றல்கள் இருக்கோ, என்ன அதிர்வலைகளில் இருக்கிறாங்களோ அந்த அதிர்வலைகள் உங்களுக்கு எளிதாக வந்தடையும். உங்களுக்கு எது நன்மை செய்யுது அப்படின்றத உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டான இறை வழிபாடு செய்யும்போது அதற்குண்டான பலனை நிச்சயம் அனுபவிப்பீங்க.
இது வந்து எல்லாருமே புதுசா கத்துக்கிட்ட மாதிரி இருக்கு. என்னன்னா எல்லாருமே இஷ்ட தெய்வத்தை தான் கும்பிடுவோம். ஆனா இது வந்து உண்மையாவே வித்தியாசமா இருக்கு. இது புதுசா கத்துக்கிட்ட மாதிரி இருக்கு சார்.
நன்றி.
இந்த வாரணாசி இருக்கு இல்லைங்களா, அங்க இருக்க வராகி அம்மனை ஒரு துவாரம் மூலியமா தான் பார்த்து தரிசனம் பண்ண முடியும்னு சொல்றாங்க. அந்த மாதிரி தரிசனம் பண்ணலாமா? நேர் வந்துட்டு குடிப்பழக்கத்தை நிறுத்துறதுக்கு எதனா வந்து கோவில் இருக்கா, பரிகாரம் இருக்கான்னு கேட்டிருக்கா சார். உண்மையிலே இருக்கா? மீனத்துல சூரியன் புதன் இருந்து கோச்சார சனி போனா அதுக்கு என்ன பரிகாரம்?
மீனத்தில் சூரியன் புதன் இருக்கணும். அது மேலே கோச்சார சனி போனாலோ அல்லது பார்த்தாலோ என்ன பரிகாரம்னு அவர் கேட்க வர்றார். அதற்கு எந்த கோயில்னு கேட்க வர்றார். இதற்கு மதுரை
அந்த மாதிரி நான் திருப்பதி போனேன், ஆனா வந்து எனக்கு இந்த வருஷத்துல இருந்து நாளே சரியில்லை அப்படின்ட்டு அதை விடுறதும் இருக்கு இல்லைங்களா?
ம்.
ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அது வந்து அந்த பழக்கம் எப்படி மறந்துச்சு அல்லது மாறுச்சுன்னு தெரியாது. ஆனால் அதுக்கு உண்டான காரணம் ஜாதக ரீதியாக எனக்கு புரிஞ்சுது. இதனால தான் நம்ம அங்கே போக முடியல போல இருக்குது அப்படின்னு. இப்போ நம்மளாக அவாய்ட் பண்ணுறது வேற, இயற்கையாக பார்த்து நம்மளை ஒத்தி வைக்கிறது வேற. இப்போ சனீஸ்வரர் கோயில் போயிட்டு வந்து நல்லா இருந்தவங்களும் பார்த்துருக்குறோம், அந்த கோயில் போயிட்டு வந்து துன்பத்தை அனுபவிச்சவங்களும் பார்த்துருக்குறோம். அப்போது அங்கே ஏதோ ஒரு விஷயம் வேலை செய்யுது இல்லையா?